உலகம் முழுவதும் மே தினத்தை கொண்டாடுகிறோம். இன்றைய தினம் ஒரு அரசின் சார்பிலே மே தின விழா கொண்டாடுவதற்கு காரணமாக இருந்தவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். முதன் முறையாக தொழிலாளர் தினமான மே 1ஆம் தேதி தொழிலாளர் தினம் என்று அறிவித்து அதற்காக அரசு விடுமுறை கொடுத்தவர் நம்முடைய அமரர் அண்ணா அவர்கள் ஆவார்கள். அண்ணா வழியிலே புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் வழியிலே புரட்சி தலைவி அம்மா, புரட்சி தலைவி அம்மா வழியிலே நம்முடைய அன்புக்குரிய அண்ணன், ஏழை எளிய மக்களின் நம்பிக்கை நட்சத்திரம், எளிய குடும்பத்திலே இருந்து தமிழகத்தின் முதலமைச்சராக பொறுப்பேற்ற இன்றைய எதிர்க்கட்சி தலைவர், நாளைய முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களும் மே தின விழாவை சிறப்பாக கொண்டாடினார்கள். இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த ஆட்சியில விடியல் தரப்போவதாக சொன்ன இந்த ஆட்சியில விலைவாசி ஏற்றம், ஏராளமான வரி உயர்வு, எங்கே பார்த்தாலும் கலவரங்கள், கட்ட பஞ்சாயத்துகள், அக்கிரமங்கள், அநியாயங்கள். இந்த ஆட்சியில எங்கேயும் எதுவும் ஒழுக்கமான நடைமுறைகள் கிடையாது. அந்த வகையில நாடே சீரழிந்து போய் கிடக்கிறது. விரைவில் எப்போது எடப்பாடியார் ஆட்சி வரும் என்று நான் சொல்லவில்லை, நாட்டு மக்கள் தவமாய் தவம் இருக்கிறார்கள். எப்போது எடப்பாடியார் ஆட்சி வரும், மீண்டும் எம்ஜிஆர் அம்மா ஆட்சி தமிழகத்துக்கு வரும் என்று நாட்டு மக்கள் அனைவரும் தவமாய் தவம் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அன்பு பெரியவர்களே, அருமை இளைஞர்களே, அருமை தாய்மார்களே, அதிமுக இன்றைக்கு கூட்டணி அமைக்கவில்லை, கூட்டணி அமைக்கவில்லை என்று எல்லாரும் கூக்குரலிட்டுக் கொண்டிருந்தார்கள். ஏதோ அதிமுக மேலே அனுதாபம் இருப்பதை போல ஒரு பாசாங்கு செய்து கொண்டிருந்தார்கள். அதிமுக பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைத்தவுடன் முதல்ல சட்டசபையில அலறி அடித்து வேதனைப்படுவது மு.க. ஸ்டாலின். நான் ஸ்டாலின் அவர்களை கேட்க விரும்புகிறேன், திமுக எந்த கட்சியோடு கூட்டணி சேர்ந்தாலும் நாங்கள் ஏன் சேர்கிறீர்கள் என்பதை நாங்கள் கேட்பதில்லை. நாம கேட்கிறோமா? திமுக கூட எத்தனையோ கட்சி கூட்டணி சேருது. மதிமுக கூட திமுகவை எதிர்த்து, ஸ்டாலினை எதிர்த்து கிளம்பிய மதிமுக இன்றைக்கு திமுகவோட கூட்டணியில இருக்குது. இப்படி பல கட்சிகள் அந்த கட்சியில அந்தர சிந்தரையா கூட்டணி சேர்ந்திருக்கிறது. ஆனால் அதிமுக கூட்டணி அமைத்தவுடன் நல்லா புரிஞ்சுக்கொண்டீங்க, ஸ்டாலின் கத்தறாரு, கதறாரு, சட்டசபையில கை காலெல்லாம் நடுங்குது, ஓடுறாரு, எங்கேயும் வர்றதற்கு மன நிம்மதி இல்லாமல் அழிந்து கொண்டு ஐயோ ஐயோ பாரதிய ஜனதாவோடு கூட்டணி சேர்ந்து விட்டார். நாங்க கூட்டணி சேர்ந்தா அடிமைகளாகிறோம், நீங்க திமுக பாரதிய ஜனதாவோடு கூட்டணி சேர்ந்தா அதுக்கு பேர் என்ன? 99ல இருந்து 2004 வரை மத்திய ஆட்சியிலே பாரதிய ஜனதா கட்சியோடு திமுக கூட்டணி இருந்தா இல்லையா சொல்லுங்க? அப்ப நாம ஏதாவது அதை பத்தி ஏன் சேர்ந்தோம்னு சொன்னோமா? 6 ஆண்டு காலம் கூட்டணியில இருந்து ஏராளமான பணத்தை கொள்ளையடித்து தொழில்துறை அமைச்சர் உட்பட மத்தியிலே பல்வேறு பதவிகளை வாங்கி ஆட்சி சுகத்தை அனுபவித்த போது திமுக பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி சேர்ந்ததை பத்தி தெரியவில்லை. இப்ப நாம கூட்டணி சேர்ந்தோம்னா ஐயோ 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 ஐயோன்னு கதறுகிறார், கத்துகிறார், கண்ணீர் மட்டும்தான் சட்டசபையில வடிக்கல. அதுக்கு அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் ஸ்டாலின் தூக்கம் இல்லாமல் விடிய விடிய தூக்கம் இல்லாமல் அலறி அடித்துக் கொண்டு தவித்துக் கொண்டிருக்கிறார். அருமை பெரியோர்களே, நிச்சயமாக இதுல இருந்து நீங்க ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், அண்ணா திமுக தான் அடுத்து என்ன போகுது, ஆட்சிக்கு வரப்போகுது. யார் முதலமைச்சர் வரப்போறா?
நம்முடைய மாபெரும் தலைவர் எடப்பாடியார் வரப்போகிறார். இன்னைக்கு தமிழ்நாட்டு தாய்மார்கள் அனைவரும் எடப்பாடியார் ஆட்சி, இன்னைக்கு அரிசி விலை எவ்வளவு ஏறி இருக்குது, எண்ணெய் விலை எவ்வளவு ஏறி இருக்கு, பருப்பு விலை என்ன விலை ஏறி இருக்கு, கரண்ட் பில் என்ன, வீட்டு வாடகை என்ன, தண்ணி வரி என்ன, எல்லாமே ஏறி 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 நாட்டு மக்கள் தாய்மார்களுடைய குரலை நசுக்கி கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலை மக்கள் என்ன நினைப்பாங்க? அடடா, 10 ஆண்டு காலம் அம்மா ஆட்சியிலே, எடப்பாடியார் ஆட்சியிலே எவ்வளவு சுகமா இருந்தோம், எவ்வளவு எந்த வரியும் இல்ல, எந்த கொரோனா காலத்துல எத்தனை நன்மைகளை எடப்பாடியார் செய்தார். கொரோனா காலத்தில் இந்த கடை வீதிக்கு, இந்த காய்கறி மார்க்கெட்டுக்கு நாங்க எத்தனை வாட்டி வந்திருப்போம், எத்தனை வாட்டி வந்து மருந்தடிச்சிருப்போம், எத்தனை வாட்டி இதை சுத்தம் பண்ணி இருப்போம். ஆனால் இன்றைக்கு ஏதாவது நாரி இருக்கிறதா உங்களை கேட்பதற்கு இந்த ஆட்சியில இருக்கா ஜெயலகன்? இந்த 4 ஆண்டு கால ஆட்சியில தமிழக மக்கள் நாரி நாத்தமடித்து போயிருக்கிறார்கள். ஏழை எளிய மக்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். வீட்டு வாடகை கொடுக்க முடியுமா? கரண்ட் பில் கட்ட முடியுமா? அம்மா ஆட்சியில பாட புத்தகம், நோட்டு புத்தகம் எல்லாம் இலவசம், தாலிக்கு ஒரு பவுன் தங்கம் இலவசம், பட்டம் பெற்றால் திருமண உதவித்தொகை 50,000, படித்த பெண்களுக்கு 25,000 திருமண உதவித்தொகை, குழந்தை பெற்றால் 25,000, குழந்தை அம்மா பரிசு பெட்டகம், என்னென்ன தரல சொல்லுங்க. வேலைக்கு போற பெண்களுக்கு விலை இல்லாமல் இப்படி ஏராளமான நன்மைகளை செய்தது யாருடைய ஆட்சி? சத்தமா சொல்லுங்க, சாப்பிடலையா? எடப்பாடியார் ஆட்சி, அம்மா ஆட்சி. தொடர்ந்து குழந்தைகளுக்கு ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டா போதும், குளிக்க வச்சு ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டா பாட புத்தகம், நோட்டு புத்தகம், பேனா, பென்சில், லொட்டு, லொஸ்கு, ஷூ எல்லாமே யாரு கொடுத்தாங்க? எடப்பாடியார் கொடுத்தாங்க, அம்மா கொடுத்தாங்க. ஆனா இன்றைக்கு இந்த ஆட்சியில தாலிக்கு தங்க திட்டம் இருக்கா? இல்ல. விலையில்லா ஆடுகளுக்கு கொடுக்கிற திட்டம் இருக்கா? இல்லை. விலையில்லா கறவை பசு கொடுக்கிற திட்டம் இருக்கா? இல்லை. ஆனா அம்மா கொண்டு வந்த அம்மா உணவகம் இருக்கா? ஒரு அளவுக்கு மூட முடியாம ஒப்புக்கு நடத்திட்டு இருக்கிறாங்க. இதுதான் இந்த ஆட்சியினுடைய இன்றைய அலங்கோல நிலை. இதை புரிந்து கொள்ள வேண்டும். எப்படி ஒரு ஆட்சி இருக்க வேண்டும் என்பதற்கு எடப்பாடியாருடைய ஆட்சி எடுத்துக்காட்டு. எப்படி ஒரு ஆட்சி இருக்கக்கூடாது என்பதற்கு ஸ்டாலின், மு.க. ஸ்டாலினுடைய ஆட்சி எடுத்துக்காட்டு. இதுக்கு பேர் தான் திராவிட மாடல். அப்ப திராவிட மாடல் தானே சொல்லுங்க. மக்கள் தலையில வரி ஏத்திட்டு விளக்கெண்ண மாற உட்கார்ந்துட்டு பேண்ட் சட்டையை போட்டுட்டு அலங்காரம் பண்ணிட்டு தலையில டோப்பா வச்சுட்டு ஆகாத காரியங்களை செய்கிற அக்கிரமமான ஆட்சி யாருடைய ஆட்சி? வேட்டியை மடிச்சு கட்டி விவசாயம் பார்க்கக்கூடிய ஒரு தொழிலாளி எடப்பாடி. எடப்பாடியார்னா ஒரு விவசாயி, நேரடியாக அனைத்து மக்களுடைய கஷ்ட நஷ்டங்களும் தெரியும். கிராமத்திலிருந்து வந்தவர். கிராமத்திலிருந்து வந்த மனிதனுக்கு தான் மக்களுடைய வாழ்க்கை கஷ்டங்கள் எல்லாம் தெரியும். அதையெல்லாம் தீர்த்து வைத்தவர் எடப்பாடியார். எனவே இங்க இருக்கிற உங்கள் அனைவரையும் நான் இந்த மே தின விழாவிலே கேட்டுக்கொள்வது ஒரே ஒரு கருத்து மட்டும் ஆணித்தரமா சொல்லிக்கிறேன். இன்னொரு முறை திமுக ஜெயிச்சா வேட்டி சட்டையே நீங்க போட வேண்டியதில்லை, அப்படி அப்படியே சுத்தலாம். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை தமிழகத்திலே வந்துவிடும். அதுக்கு தான் உங்களுக்கு நான் இத்தனை எச்சரிக்கையும் பேசுறதுக்கான காரணம், சாதாரணமாக இல்லாத ஒரு அசாதாரணமான சூழ்நிலை தமிழகத்தில் ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. எங்க எதுக்கும் லஞ்சம் இல்லாத காரியமே நடக்காது. கிராவல், ஜல்லி, செங்கல், மண்ணு, மணல், எதை தொட்டாலும் காசு கேட்குது. இப்படிப்பட்ட இந்த ஆட்சியை முடிவு கொண்டு வர வேண்டியதுல எல்லாரும் தீவிரமா இருக்கணும். இன்னும் 10 பத்து அமாவாசை. இந்த 10 அமாவாசையில ஸ்டாலின் ஆட்சியை எங்க அனுப்பணும்? 10,000 அடி அல்ல, 1,00,000 அடி குழி தோண்டி புதைக்க வேண்டும். திரும்ப தப்பு தவறி எப்பவுமே தமிழகத்துல கருணாநிதி பரம்பரையில நீ யாரும் முதலமைச்சர் நாற்காலியில் உட்காரக்கூடாது. இது என்ன மன்னராட்சி நாடா? கேட்கிற இங்க இருக்கிற மக்களை கேட்கிற பாட்ட கருணாநிதி முதலமைச்சர், கருணாநிதிக்கு பிறகு ஸ்டாலின் முதலமைச்சர், ஸ்டாலினுக்கு பிறகு உதயநிதி துணை முதலமைச்சர், அடுத்து முதலமைச்சர், அதுக்குள்ள இன்பநிதி வந்துருவான். என்னடா இங்க பந்தண்ணானா? இப்படியான ஒரு பரம்பரை ஆட்சி இதுல நாடா, ஜனநாயக நாடா? துரைமுருகன் எவ்வளவு பெரிய தலைவர், நேரு எவ்வளவு பெரிய தலைவர், திமுக எவ்வளவு காலம் திமுக பாடு விட்டவர்லாம் ஜிங்கி அடிக்கிறான். ஸ்டாலினுடைய மகன் உதயநிதி, நடிகைகள் முன்னாடி சுத்தி கொண்டிருந்த உதயநிதி இன்னைக்கு துணை முதலமைச்சர் வந்து சட்டசபையில நேருக்கு நேராக ஏதாவது ஒரு கேள்விக்கு பதில் சொல்வதற்கு வக்கு இருக்கிறதா, வழி இருக்கிறதா, திக்கு இருக்கிறதா, திராணி இருக்கிறதா உதயநிதிக்கு? ஸ்டாலினுடைய மகன்களுக்காக திமுக காரன் நல்லா வெக்கம் கெட்டு போய் உதயநிதியை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். உண்மையான ஒரு தகுதியான ஒரு கெப்பாசிட்டியான தலைவரா? இப்ப நான் நியாயமா கேட்பதாக இருந்தால் உதயநிதி தமிழ்நாட்டுக்கு என்ன செய்திருக்கிறார்? துணை முதலமைச்சர் ஆவதற்கு என்ன உழைப்பை கொடுத்திருக்கிறார்? எந்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார்? எந்த மக்களுடைய பிரச்சனையை தீர்த்து வைத்திருக்கிறார்? எதையுமே செய்யாத ஒரு தகுதியும் இல்லாமல் ஸ்டாலினுடைய மகன் என்பதற்காக திமுக பழம்பெரும் தலைவர்களை குமிஞ்சு குமிஞ்சு சட்டசபையில வெக்க மானம் இல்லாம அவன் காலை தொட்டு கும்பிடுறாங்க. பழம்பெரும் தலைவர்கள்லாம் அவன் கையை பிடிச்சு நீவறாங்க, அவன் மூஞ்சியை பிடிச்சு முத்தம் வைக்கிறாங்க. இதுக்கா நாடு, இதுக்கா மக்கள்? ஒரு ஜனநாயக நாடு, நல்லவர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். நீங்க எப்ப வேணாலும் சந்திக்கக்கூடியவங்க உங்களுக்கு தலைவரா இருக்க வேண்டும். எல்லாரும் கேட்கிற கேள்விய எல்லாரும் கேட்கலாம், ஆனா கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லக்கூடிய தலைவர்கள் உங்களுக்கு வேண்டும். பதில் சொல்லக்கூடிய இடத்திலேயே இல்லாதவன் சட்டசபைக்கு நாங்கெல்லாம் 9:30 மணிக்கு போறோம், 11 மணிக்கு வருவா உதயநிதி, 11:30 மணிக்கு ஓடிடுவான். எங்க போவான் சொல்லப்பா ஜேம்ஸ், உனக்கு தெரியுமா? சொல்லு. அதுக்கு மேல திருப்பி சொல்லு. அதே போல ஸ்டாலின் ஒரு நாள் கூட காலையில இருந்து கடைசி வரைக்கும் சட்டசபை முடிய வரைக்கும் உட்கார்ந்தது இல்ல. 10:30 மணி 11 மணிக்கு ராஜா மாதிரி ஜிங்கு ஜிங்கு ஜிங்குன்னு வருவாரு. ஒரு அரை மணி நேரம் உட்காருவார், போயிடுவார். மக்கள் பிரச்சனைகளை எடப்பாடியாக இருந்தால் உட்கார்ந்து கேட்பாங்க, அம்மாவாக இருந்தால் உட்கார்ந்து கேட்பாங்க, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆக இருந்தால் சட்டமன்றத்திலே பல்வேறு பகுதிகளில் இருந்து வருகிற எம்எல்ஏக்கள் கிராமப்புறங்களிலே, நகரப்புறங்களிலே, ஊர்ப்புறங்களிலே நடக்கிற விவரங்களை சொல்லுவார்கள், கேட்பார்கள். இவர்கள் கேட்டு அதற்கு தகுந்த மாதிரி நடவடிக்கை எடுப்பார்கள். ஆனா நீங்க பாருங்க, எப்ப பார்த்தாலும் ஸ்டாலின் நாக்காளி காலியா, ஸ்டாலின் நாக்காளி.
சொல்லுங்க சித்திக் பாய், காலியா. இதற்காக ஒரு ஆட்சி, கேவலமான ஆட்சி. இந்த ஆட்சி வீட்டுக்கு போவதற்கு எல்லோரும் அவங்கவுங்க வீட்டு காரியமாக நினைச்சு நம்ம குடும்பம், குழந்தை குட்டிகள்லாம் எதிர்காலத்தில் நல்லபடியாக இருக்க வேண்டும் என்றால் என்ன செய்யணும்? கடுமையாக உழைத்து இரட்டை சின்னத்தை மீண்டும் வெற்றி பெறச் செய்து மீண்டும் எம்ஜிஆர் ஆட்சியை அம்மா அமைத்தார். அம்மா ஆட்சியை யார் அமைக்கணும்? அதற்காக நாம் எல்லாம் பாடுபட வேண்டும். இன்னும் பல்வேறு கட்சிகள் நம்முடைய கூட்டணிக்கு வர இருக்கிறது. அதாவது இன்னும் பலமான கட்சிகள் எல்லாம் நம்முடைய கூட்டணிக்கு வர இருக்கிறது. நாட்டு மக்களுடைய நலத்திலே அக்கறை உள்ள கட்சிகள் எல்லாம் அண்ணா திமுக கூட்டணிக்கு வரும். திமுக கூட்டணியில் இன்றைக்கு இருக்க போகிற கட்சிகள் எல்லாம் மாத ஊதியம் வாங்கக்கூடியவர்கள், பெட்டி வாங்கக்கூடிய பூரா திமுக கூட்டணியிலே இருப்பான். தெரிஞ்சுக்காங்க, பெட்டி வாங்கக்கூடிய பாக்ஸ் ஹீரோஸ் அவங்க பெட்டிக்கு தலைவர்கள், பெட்டிக்கு தலைவர்கள் எல்லாம் திமுகவிலே கூட்டணியிலே இருப்பார்கள். மக்களுடைய வேர்வையிலே கலந்த தலைவர்கள் எல்லாம் அண்ணா திமுக கூட்டணிக்கு வருவார்கள். கூட்டணி இல்லாம நிக்கிறீங்க, கூட்டணி இல்லாம நிக்கிறீங்கன்னு சொன்னவங்க எல்லாம் இப்ப என்ன சொல்றாங்க? ஐயோ பிஜேபி கூட சேர்ந்துட்டீங்களே, ஐயோ பிஜேபி கூட சேர்ந்துட்டீங்களேன்னு அலறாங்க. இப்பவே இப்படி அலறீங்கன்னா இன்னும் பல கட்சிகள் வரப்போகுது. மக்கள் நலனில் அக்கறை உள்ள கட்சிகள் எல்லாம் அண்ணா திமுக கூட்டணிக்கு வரும். அதே போல மாதாந்திர ஊதியம் கோடிக்கணக்கா வாங்குற கட்சிகள் கணக்கிலேயே வாங்குறான் கம்யூனிஸ்ட்காரன், அக்கௌண்ட்லயே வாங்குறான். வாங்கினானா இல்லையா? திமுகவிடம் இருந்து அக்கௌண்ட்ல கம்யூனிஸ்ட்காரன் பணம் வாங்கியிருக்கிறானா இல்லையா? எத்தனை கோடி? 25 கோடி. சொல்ல பயப்படுற, 25 கோடி வாங்கியிருக்கிற அக்கௌண்ட்ல கம்யூனிஸ்ட்காரன். அப்ப இதுக்கு என்ன அர்த்தம்? அடிமை சாசனம் எழுதி கொடுத்தது அண்ணா திமுகவா, திமுகவும் திமுக சேர்ந்த கட்சிகளுமா? எனவே மக்கள் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும், சுய சிந்தனையோடு இருக்க வேண்டும், நல்லது நாட்டுக்கு நடக்க வேண்டும், நாட்டு மக்கள் நலமாக இருக்க வேண்டும். உழைக்கின்ற தொழிலாளர்கள் அனைவருக்கும் இந்த மே தின விழாவில் என்னால முடிந்தவரை இன்றைய சூழ்நிலை விளக்கிட்ட. மீண்டும் ஒரு முறை திமுக ஆட்சிக்கு வந்தால் உங்களுக்கு எந்த உடையும் தேவையில்லை. நீங்கள் தானா போல ஆதிகால மனிதர்களைப் போல போய்க்கூடிய சூழ்நிலை ஏற்படும். தேவையா? வெக்கம், மானம், சூடு, சுரணையோடு நாம் வாழ வேண்டும் என்றால் அம்மா ஆட்சியை எடப்பாடியார் அமைக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.